தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, பாமக யாரு கூட கூட்டணி சேர போறாங்க அப்படின்றதாங்க. ஏன்னா இதை பத்தி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமா தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து வரைக்கும் என்ன நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, பாமக வந்து பாஜக கூட தான்ப்பா கூட்டணி வைக்க போறாங்க. ஏன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து அன்புமணி அவர்களை வந்து சந்திச்சு, இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறோம், ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்குறோம், நீங்க கேட்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் அவர்கள் வந்து பேசினதா ஒரு சில தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து அன்புமணி அவர்களும் ஒத்துக்கிட்டாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு தான் பாமக பாஜக கூட கூட்டணி சேர்றதுல விருப்பம் இல்ல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா பாஜக பாமக கூட்டணி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல, அதுக்கு தகுந்தாப்புல பிரதமர் மோடி அவர்களும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து தமிழகத்துக்கு வந்து வரப்போறாரு, இந்த ஒரு கூட்டணி ஆல்மோஸ்ட் வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு தான் வந்து நினைச்சிட்டு இருந்தோம். பாஜக கூட யாரெல்லாம் வந்து கூட்டணி சேர போறாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சுன்னா, பாமக, தேமுதிக, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து பாஜக கூட தான் வந்து சேர போறாங்க, அதிமுக தனித்து தான் வந்து நிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கூட்டணி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாமகவோட எம்எல்ஏக்கள் மூணு பேரை வந்து நேர்ல மீட் பண்ணி இந்த மாதிரி கூட்டணியை பத்தி பேசியிருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. உடனே வந்து அந்த எம்எல்ஏக்களும் பாமக தலைமை கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரி விஷயங்களை வந்து சொன்னாரு அப்படின்ற கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இதுதாங்க வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுமே எப்படியாவது பாமக கூட கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல பாமக என்னெல்லாம் வந்து கேக்குறாங்களோ அதெல்லாம் நாங்க தரோம் நாங்க தரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல பாமக என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாமக யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து வராரு. அதுக்கு முன்னாடியே பாஜக வந்து யாரு கூட கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிரும். ஏன்னா பிரதமர் மோடி அவர்களோட தமிழக பயணத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சுக்கிட்டாதான் இங்க வந்து அந்த அரசியல் பயணம் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அதனால இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து தெரிஞ்சிரும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், தேமுதிகவோட நிலைமை என்னப்பா, பாமகவை பத்தே நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க, தேமுதிக யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத வந்து கேட்கலாம். இந்த ரெண்டு கட்சிகளுமே தேமுதிகவும் ஒரு செகண்ட் ஆப்ஷனா தாங்க வந்து வச்சிருக்காங்க. தேமுதிக வந்து என்ன ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா, எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் யாரு கொடுக்குறாங்களோ அவங்க கூட நாங்க கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தேமுதிகவுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கவே மறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்ப வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப பாமகவுக்கு அஞ்சு சதவீத ப்ரூவன் ஓட்ஸ் வந்து இருக்கு. ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் போன எலெக்ஷன்ல அந்த அளவுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இல்ல. இதனால தேமுதிக பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகளுமே செகண்ட் ஆப்ஷனா தான் வந்து வச்சிருக்காங்க.
அப்படி இருக்க பட்சத்துல தேமுதிக யார் கூட கூட்டணி சேர்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.